தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் வைகாசி விசாகம் எப்பொழுது, இது பற்றிய கூடுதல் தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் வைகாசி விசாகத்தை ஒட்டி 10 நாள் திருவிழா என்பது கொண்டாடப்படுகிறது. இந்த 10 தினங்கள் திருவிழாவில் முதல் நாளிலிருந்து 8வது நாள் வரை திருவிழாவில் வசந்த உற்சவம் சிறப்பாக நடைபெறும். 9வது நாள், அதாவது மே 22ஆம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாகம். விசாக கொரடு மண்டபத்தில் காலை முதல் மாலை வரை ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சண்முகருக்கு பாலாபிஷேகம் விமர்சையாக நடைபெறும். இதனை அடுத்து மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை மொட்டை அரசு உற்சவம் நடைபெறும். மொட்டை அரசு திடலில் முருகப்பெருமான் தங்க குதிரை வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். வைகாசி விசாக திருவிழாவின் முதல் நாள் இரவு 7 மணிக்கு உற்சவர் சன்னதியிலிருந்து கோவில் வசந்த மண்டபத்திற்கு தெய்வானையுடன் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவார். அதனைத் தொடர்ந்து 8 தினங்கள் வரை தினமும் இரவு 7 மணிக்கு சுவாமி தரிசன நிகழ்வு நடைபெறும். இந்த திருவிழாவின் முத்தாய்ப்பாக மே 22ஆம் தேதி புதன்கிழமை சண்முக பெருமானுக்கு குடம் குடமாக பாலாபிஷேகம் என்பது நடைபெறும். இந்த விசாக திருவிழாவில் மட்டும்தான் சண்முகர் சன்னதியிலிருந்து விசாக கொரடு மண்டபத்திற்கு வள்ளி தெய்வானையுடன் சண்முக பெருமான் இடம்பெயர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். பொதுவாக திருப்பரங்குன்றம் கோவிலில் சன்னதியில் உள்ள முருகப்பெருமான் கரத்தில் உள்ள வேலுக்குதான் பாலாபிஷேகம் நடைபெறும். ஆனால் இந்த வைகாசி விசாக திருவிழாவின் போதுதான் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து பாலாபிஷேகம் நடைபெறும் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த திருவிழாவின் விசேஷ நிகழ்வாக மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை மொட்டை அரசு உற்சவம் நடைபெறும். இதனையொட்டி அன்று காலையில் தங்க குதிரை வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி மொட்டை அரசு திடலுக்கு செல்வார். அங்கு இரவு வரை தங்கி பக்தர்களுக்கு ஆசி வழங்குவார். அதற்கு பிறகு இரவு 10 மணிக்கு பூப்பல்லக்கில் சாமி புறப்பட்டு இருப்பிடம் சென்றடைவார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.